யார் முதல்ல தாக்குனது?
தாக்குனது தாக்குனது முதல்ல என்ன என்ன சம்பவம் நடந்ததுன்னு சொல்லிருக்கேன் கேளுங்க.
அவர் தான்.
ராயப்பேட்டை காவல் நிலையத்தில் ஏர்போர்ட் மூர்த்தியினுடைய கட்சிக்காரங்க போய் ஒரு மூன்று கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்தை அபகரிக்கிறாங்க. அபகரித்து அந்த இஸ்லாமியர்கள் வந்து அந்த விதவை பெண்மணி அவங்கள வீட்டை விட்டு துரத்திடுறாங்க. அவங்க போய் புகார் கொடுக்குறாங்க. அந்த புகாரின் பேரில் இந்த மாதிரி வந்து நாங்கள் மயிலாப்பூர் பகுதியில் செயல்பட்டு கொண்டு இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் பரவலாக செயல்பட்டு கொண்டிருக்கிற சூழலில் எங்கிருந்தோ இந்த ரவுடி பசங்க வந்து இந்த மாதிரி காலியாக இருக்கிற இடத்துல ஆக்கிரமிக்கிறாங்கன்னு சொல்லி அதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது சமூக விரோதியாக இருந்து கொண்டு கட்ட பஞ்சாயத்து ரவுடிசம் செய்கிற ஏர்போர்ட் மூர்த்தி, அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்கள் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்கிறோம். ஆனால் காவல் நிலையம் முறையாக நடவடிக்கை எடுக்காம ஏர்போர்ட் மூர்த்தியோடு அடியாளாக செயல்பட்ட இரண்டு பேரை மட்டும் கைது செய்துவிட்டு ஏர்போர்ட் மூர்த்தி மீது நடவடிக்கை எடுக்கல. இதனால ஏற்கனவே மிக கடுமையான கோபத்தில் ஏர்போர்ட் மூர்த்தி வந்து பல முறை வந்து அதற்கு காரணமாக இருந்த மயிலாப்பூர் பகுதி பொறுப்பாளர்களை நான் சும்மா விட மாட்டேன்னு பல இடங்களில் பேசினதாக எங்களுக்கு செய்தி இருந்தது. அதன் அடிப்படையில் இவங்க நாலஞ்சு பேர் வந்து இந்த தேநீர் கடையில் காலையில் உட்காந்துருக்கிறாங்கன்றதை யாரோ தகவல் சொல்லி அந்த தகவலின் அடிப்படையில் இவர்களை தாக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு ஏர்போர்ட் மூர்த்தி அந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். வந்தவர் நேரடியாக யாருமே டிஜிபி ஆஃபீஸ்க்கு போகிறவங்க எங்கே போவாங்கன்னா டிஜிபி ஆஃபீஸ் வாசல்ல காரை விட்டுட்டு இறங்கி உள்ளே போவாங்க, இல்லை டிஜிபி ஆஃபீஸ் உள்ளே போவாங்க பர்மிஷன் இருந்ததுன்னா. ஆனால் யாருமே டிஜிபி ஆஃபீஸ்லேருந்து முப்பது மீட்டர் தள்ளி இருக்கிற அந்த தேநீர் கடையாண்ட வண்டியை நிறுத்திட்டு யாரும் போக மாட்டாங்க. இது வரைக்கும் புகார் கொடுக்க வந்த எவருமே. ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி திட்டமிட்டு டிஜிபி ஆஃபீஸுக்கு சம்பந்தமே இல்லாத முப்பது மீட்டர் முன்னாடி இருக்கிற அந்த டீ கடையாண்ட வண்டியை நிறுத்திட்டு டீ கடை வாசல் உட்காந்துருக்கிற இவங்க கிட்ட நேரடியாக போயிருக்கிறார். நேரடியாக போகும்போதே அவர் இவரை பார்த்து கேட்ட கேள்வி என்னன்னா, நான் எந்த இடத்துல பஞ்சாயத்து பண்ணா உங்களுக்கு நான் உங்களுக்கும் உங்க தலைவனுக்கும் என்னோட பஞ்சாயத்தை தடுக்கிறது தான் வேலையா, எங்கிட்டலாம் வச்சிங்கன்னா எவனா இருந்தாலும் விட மாட்டேன்னு சொன்ன உடனே இவங்க வந்து எதிர்த்து எங்ககிட்ட நீ வந்து எதுக்கு இதை பேசுற, உங்களுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்னு சொல்லி ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம் ஆகும்போது கத்தி எடுத்து அவர் வீச வந்திருக்கிறாரு. இவங்க திருப்பி தாக்கியிருக்கிறாங்க. தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக தான் இவங்க திருப்பி தாக்கியிருக்காங்க. இவர்களுக்கு தாக்க வேண்டிய நோக்கம் இருந்திருந்தா இவங்க கையில கட்ட குறைந்தபட்சம் ஏங்க ஒரு அரசியல் கட்சி தலைவர்னு சொல்லிக்கிறார், அவர் அவர் அரசியல் கட்சி தலைவரும் கிடையாது, சாதி அமைப்பு தலைவரும் கிடையாது, அவர் ஒரு லெட்டர் பேடு, வெறும் லெட்டர் பேட் வச்சுக்கிட்டு பிரபலமாக இருக்கக்கூடிய மக்களிடம் செல்வாக்கு பெற்றிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் எழுச்சி தமிழர் போன்றவர்களை விமர்சனம் செய்கிற வெளிச்சத்துல வாழக்கூடியவங்க. அவங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி, ஆர் எஸ் எஸ், ஒரு காலகட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி போன்றவை போட்ட தீனியில வாழக்கூடிய அடியாட்கள். ஆகையினால அவரை தாக்க வேண்டும் என்று சொன்னால் நான் ஒரு பத்து பேரோ அஞ்சு பேரோ வந்து குறைந்தபட்ச ஆயுதங்களாவது வைத்திருப்பாங்க. ஆனால் எந்த விதமான வெறும் நிராயுத பாணியா போய் அவரை போய் டிஜிபி ஆஃபீஸ் ஆண்ட ஒருத்தர் தாக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது திட்டமிட்டு கத்தியோடு டிஜிபி ஆபீஸுக்கு வந்தது ஏர்போர்ட் மூர்த்தி தான். ஆனால் காவல்துறை இன்றளவிற்கும் அதுல முறையாக நடவடிக்கை எடுக்கவில்லை. நேற்று நாங்கள் மாநகர காவல் ஆணையரை சந்தித்து அவர் அவருடைய அலுவலகத்தில் புகார் கொடுத்திருக்கிறோம். திலீபன் கொடுத்த புகார்ல திலீபனை கத்தியால் வெட்டும் பொழுது இதோட நீ உயிரோட இருக்கக்கூடாது, உங்களை சாவடிக்காம விட மாட்டேன்னு சொல்லி ஏர்போர்ட் மூர்த்தி பேசின பேச்சுக்கு அவர் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கணும்.
அந்த வெட்டு பாருங்க, இந்த கிட்டத்தட்ட பதினாறு தையல் போட்டிருக்காங்க கையில. அந்த வெட்டு காயத்துடைய இதையும் உங்க உங்களுக்கு அனுப்புறோம். அதுல அந்த கா அந்த வெட்டு கொஞ்சம் கரெக்டாக பட்டிருந்ததுன்னா, இவரோட கழுத்துல பட்டிருந்தா இவர் இவரோட உயிர் போயிருக்கும். அப்போ திட்டமிட்டு கொலை செய்ய வேண்டும் அல்லது உடல் ரீதியாக மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஏர்போர்ட் மூர்த்தி செயல்பட்டிருக்கிறார். ஏன் அவர் மீது காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க மறுக்கிறதுன்றதுதான் எங்களுடைய கேள்வி. இது இன்னைக்கு நேற்று நடக்கலைங்க. வெளிப்படையா ஏர்போர்ட் மூர்த்தி ஒரு ஒரு மேடையிலையும் சொல்றாரு, என்னன்னு, நான் வந்து துப்பாக்கி வச்சிருக்கிறேன், என்கிட்ட எவனா வச்சிருந்தா சுற்றுவேன், நான் எப்பேற்பட்ட ரவுடிங்கெல்லாம் வச்சிருக்கிறேன் தெரியுமான்னு பேசுறாரு, செய்கிறாரு. ஆனாலும் இன்னும் ஏன் காவல்துறை வந்து அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கவில்லை? இன்னைக்கு அவருடைய பின்னணி என்ன? பாரதிய ஜனதா கட்சி, ஆர் எஸ் எஸ் போன்ற சக்திகள் ஒடுக்கப்பட்ட மக்களிடையே வந்து சாதி ஒழிப்பு சிந்தனையை, மதவாத எதிர்ப்பு சிந்தனையை விதைத்துக் கொண்டிருக்கிற ஒரே தலைவர் எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர்ன்றதால அவருக்கு எதிராக யாராவது ஒருத்தரை, ஒரு புல்லுருவிகளை, ஒரு எந்த விதமான அடையாளம் இல்லாதவர்களை பயன்படுத்த வேண்டும்ன்றதுக்காக ஏர்போர்ட் மூர்த்தியை பயன்படுத்துறாங்க. ஒரு காலகட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியா அந்த வேலையை செய்தார்கள். இப்பொழுது நாம் தமிழர் கட்சி அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏர்போர்ட் மூர்த்தி என்பவர் எந்த விதமான மக்கள் அங்கீகாரமும் இல்லாதவர். அவர் சாதிய தலைவரும் கிடையாது, அரசியல் கட்சி தலைவரும் கிடையாது. ஆனா அவருக்கு அவரோடு எந்த விதமான மக்கள் அங்கீகாரமும் பெறாதவர். அவரை வந்து ஒரு தலைவரை போல ப்ரொஜெக்ட் பண்ணி இன்னைக்கு எல்லாரும் பல ஊடகங்கள் மூலமாக வந்து அவரை ஏன் ப்ரொஜெக்ட் பண்றாங்க? அவருக்கு என்ன அடிப்படை இருக்கு? அவர் எந்த அவருக்கு என்ன முகவரி, அவரோட வீட்டு அட்ரஸ் என்ன, அவர் எங்கிருந்து செயல்படுகிறார், அவர் யார், அவருடைய தத்துவம் என்ன, எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு அடையாளம் என்னன்னா, அவரோட அடையாளம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை விமர்சனம் செய்வது மட்டும்தான். அந்த வெளிச்சத்தில் வாழக்கூடிய ஒரு சமூக விரோதிக்கு இன்றைக்கு காவல்துறை வந்து அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த விதமான அச்சுறுத்தலும் கிடையாது. இது சமூகத்துக்கு அச்சுறுத்தல். இப்படிப்பட்ட நபர்கள் சாதிய முகமுடியை அணிந்து கொண்டு மற்றவர்கள் மீது ஏவப்படுகிற வன்முறை தான் இந்த ராயப்பேட்டையில் இருக்கிற சொத்தை அபகரிச்சது. ராயப்பேட்டையில் இருக்கிற சொத்தை அபகரிச்சதுக்கு ஏர்போர்ட் மூர்த்தி காவல் நிலையத்தில் வந்து இன்ஸ்பெக்டர் கிட்ட சண்டை போடுறாரு. நான் அப்படிதான் பண்ணுவேன், நீ எப்படி என்னோட கடையை காலி பண்ண சொல்லலாம், என்னோட அலுவலகத்தை காலி பண்ண சொல்லலாம் சண்டை போடுறாரு. அதோட வீடியோ இருக்கு. ஏன் இன்னும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கல? காவல்துறை இப்படி இப்படிப்பட்ட கட்ட பஞ்சாயத்து செய்பவர்களுக்கு, சமூக விரோதிகளுக்கெல்லாம் தயங்கி கொண்டிருந்தால் அப்புறம் நாளைக்கு சமூக சட்டம் ஒழுங்கு எப்படி காப்பாற்றப்படும்? இவர்கள் மீது உடனடியாக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஏர்போர்ட் மூர்த்தி மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு காவல்துறை பதிவு செய்ய வேண்டும். அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களது கோரிக்கை.
உங்க கட்சி உங்க கட்சி தலைவரை தொடர்ந்து விமர்சிக்கிறாங்க தான் தாக்குதலுக்கு பண்றீங்களா?
சார் அந்த முக்கிய காரணம்.
அதுதான் சொல்றாங்க. அப்படி அதுல எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை இல்லை எங்கள் கட்சி தலைவர் ஏங்க எவ்வளோ பேர் விமர்சனம் பண்ணுறாங்க, போகிற வரவெல்லாம் விமர்சனம் பண்ணுறான். எங்கள் எங்கள் கட்சி தலைவர் என்பது மாநில கட்சியாக தேர்தல் கமிஷனால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. எங்கள் கட்சி நாலு சட்டமன்ற உறுப்பினர், ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர், தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் கிளைகள் வைத்திருக்கக்கூடிய அமைப்பு எங்கள் கட்சி. எங்கள் தலைவர் ஒரு வார்த்தை சொல்றாரு சொன்னா ஊடகங்கள் மூலம் பொதுமக்கள் எல்லோரும் கேட்கக்கூடியது. இவ் யாருங்க இந்த ஆள்லாம்? எவனோ ஒருத்தர் ரோட்ல போறவன் வந்து எங்களை விமர்சனம் பண்ணிட்டான்னு நாங்களாம் கொந்தளிச்சு போய் அவன் அவன் பின்னாடி ஓடுறதுக்கு இந்த மாதிரி இருங்க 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 இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான பேர் பேசிதான் இருக்கிறான்.
இல்ல இல்ல இன்னொன்னுக்கா ஐயோ நாங்க தேடின்னு போல.
யூடியூப்ல பேசுறேன், யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ, யார் யாருக்கெல்லாம் செல்போன் இருக்குதோ அவங்களாம் பேசுறான். இதையெல்லாம் பொருட்படுத்த வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் அவர் இப்படிப்பட்ட ஆட்களை பற்றி பேசுவதும் இல்லை, இவர்களுக்கு விமர்சனம் இவர்களை விமர்சனப்படுத்துவதும் இல்லை. ஏனென்றால் இவர்களுடைய விமர்சனத்திற்கு எந்த விதமான பொருளும் கிடையாது. இவர்களுக்கு தேவை யாராவது ஒரு பிரபலமான ஒருத்தரை, மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்றவர்களை விமர்சனம் செய்வதன் மூலமாக தங்களுக்கு ஒரு வெளிச்சம் தேடிக்கொள்கிறார்கள், பொருளாதாரத்தை தேடிக்கொள்கிறார்கள். இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? போய் போய் எங்கேயோ ரோட்ல போறவனை பத்தி விமர்சனம் பண்ணிக்கின்னு அவன் எங்களை சொல்லிட்டான்னு திருத்தி நோடுறதுக்காக நாங்கள் இருக்கிறோம். அப்பேற்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியோடு கொள்கை ரீதியான முரண்பாடு இருந்த காலகட்டத்திலேயே நாங்கள் கொள்கை ரீதியாக தான் முரண்பாடு வச்சிருந்தோம். இன்னைக்கு மருத்துவர் ராமதாஸ் ஐயாவுக்கும் அவங்களுடைய மகனுக்கும் ஏற்படுற பிரச்சனைகளை கூட எங்கள் தலைவரை போல பக்குவமாக பதிலளித்த தலைவரே யாரும் இருக்க முடியாது. நாங்கள் அப்படிப்பட்ட எதிர்ப்பு சக்திகளிடமே அவ்வளவு தன்மையோடு, சமூக புரிதலோடு, சமூக நல்லிணக்கத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிற எங்கேயோ ஒருத்தர் ரோட்ல இருக்கிற ஒருத்தன் எங்களை பேசிட்டான்னு உடனே கொந்தளிச்சு போய் எங்களுக்கு வேற வேலை இல்லையா, ஆயிரத்தி எட்டு அரசியல் வேலை சமூக வேலை செய்து கொண்டிருக்கிறோம். கண்ட கண்ட கழிசடைகளுக்கோ அல்லது சமூக விரோதிகளுக்கோ கட்ட பஞ்சாயத்து செய்பவர்களுக்கோ பதில் சொல்லி கொண்டிருப்பது கூட எங்களுக்கு இழுக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் இப்படி வன்முறையை எங்கள் கட்சிக்காரர் மீது வந்து எங்கள் தோழர்கள் மீது ஒருத்தர் ஏற்படுத்துவார் என்று சொன்னால் அதை கூட நாங்கள் ஏர்போர்ட் மூர்த்தி பற்றிலாம் பேசல, காவல்துறையை தான் கேட்குறோம், நீ நடவடிக்கை எடு, இல்லை என்று சொன்னால் இது தவறான திசை நோக்கி போகும்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.